வணக்கம் நண்பர்களே, இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் நல்ல நாளாக மாறட்டும். முருகனுடைய அருளால் உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் விரைவிலே நிறைவேறட்டுங்க. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருகின்ற மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில அமைந்திருக்கு. இந்த நாளாக திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து வழிபடுவதால் என்ன பலன் உண்டுன்னு நீங்கள் கேட்கலாம். அது என்னன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி தோன்றியதும் திருவண்ணாமலை தலத்தில் தானே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட திருவண்ணாமலை தலத்தை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையில் தான் மகா சிவராத்திரி விழா பார்த்தீங்கன்னா வருகின்ற பிப்ரவரி 15ஆம் தேதி கொண்டாட இருக்கு. இதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருதுங்க. திருவண்ணாமலையில் அனைத்து நாட்களுமே கிரிவலம் சென்றால் சிறப்பான பலன் உண்டு. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சிவராத்திரி, பௌர்ணமி, பிரதோஷம் போன்ற நாட்களில் கிரிவலம் செல்வது கூடுதல் சிறப்பான பலனை உங்களுக்கு நிச்சயம் தரும். சிவபெருமானுடைய அருளை பெற விரும்புவங்க பார்த்தீங்கன்னா பாவங்களை நீக்கி வளமான வாழ்க்கை பெற நினைத்தீங்கன்னா மகா சிவராத்திரி அன்று தவறாம திருவண்ணாமலையில கிரிவலம் சென்று வழிபடுங்க. இந்த ஆண்டு திருவண்ணாமலையில கிரிவலம் பார்த்தீங்கன்னா கிரிவல பாதை மட்டும் 14 கிலோமீட்டர் தூரம் கொண்டதாக இருக்கு. கிரிவல பாதையில 90க்கு அதிகமான கோவில்கள், தீர்த்தங்கள், சித்தர்கள், மகான்களுடைய ஜீவ சமாதிகள்னு நிறைய இருக்குங்க. தேய்பிறை சிவராத்திரி நாளையில தான் குபேர கிரிவலம் வந்து அனைத்து செல்வங்களையும் பெற்றதாக சொல்வாங்க. திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய பஞ்சபூத தலங்கள்ல பார்த்தீங்கன்னா இது அக்னி தலமாக இருக்கு. இங்கு பார்த்தீங்கன்னா சிவன் வந்து பஞ்சபூதங்களை வடிவில் காட்சி தரக்கூடிய தலங்கள்ல இது நெருப்பு தலமாக இருக்குங்க. ஏன்னா இவற்றில் சிவன் அக்னி வடிவமாக காட்சி தரக்கூடிய இந்த மலையில பார்த்தீங்கன்னா நினைத்தாலே நிச்சயம் உங்களுக்கு முத்தி உண்டுங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய முத்தி தலங்களில் முதன்மையாக அனைவருமே சென்று வழிபடக்கூடிய ஒரு தலம்னா அது திருவண்ணாமலை தலம் தான். இங்கு தலத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் பிரம்மா விஷ்ணுவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்ததாக சொல்லப்படுது. இதை போற்றும் விதமாக திருக்கார்த்திகை தீப திருநாளில் இங்கு சிவமே மலையாக காட்சி தரக்கூடிய திருவண்ணாமலை உச்சியில பார்த்தீங்கன்னா மகா தீபம் ஏற்றி வழிபடுறோம். இங்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்த சிவபெருமான் தான் லிங்கோத்பவராக காட்சி தந்ததும் இங்கே தான் சொல்லப்படுது. அதனால் மகா சிவராத்திரி தோன்றியதும் லிங்க வழிபாடு தோன்றியதோ இந்த திருவண்ணாமலை திருத்தலத்துல தாங்க.
மேலும் இங்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய ரூபங்களை ஒன்று லிங்கோத்பவ ரூபம்னு சொல்லுவோம். அடிமுடி காண முடியாதவர் தான் தத்பரியத்தை உணர்த்தவே அனைத்து சிவாலயங்களையும் கருவறையில பின்புறம் லிங்கோத்பவ ரூபம் அமைத்திருப்பாங்க. திருவண்ணாமலையில மகா சிவராத்திரி வழிபாட்டுல லிங்கோத்பவருக்கு ஒரு முக்கிய இடம் இருக்குங்க. அது என்னன்னு பார்க்கலாம். திருக்கார்த்திகை தீப நாளை போன்று இங்கு மகா சிவராத்திரி நாள்லையும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் லட்ச தீபம் ஏற்றப்படும். இந்த லட்ச தீப ஒளியில அண்ணாமலையாரை தரிசிப்பது மிகப்பெரிய புண்ணியத்தை ஏற்படுத்துங்க. மகா சிவராத்திரி நாளில் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவதோ மகா சிவராத்திரி விரதம் இருந்து முழு பலனையும் உங்களுக்கு தருன்னு சொல்லுவாங்க. மேலும் இங்கு பார்த்தீங்கன்னா மற்ற அனைத்து சிவ ஆலயங்களையும் விட திருவண்ணாமலையில் இங்கு மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. இங்கு லிங்கோத்பவருக்கு 2 கால பூஜைகள் நடத்தப்படும். நெய்யினால் அபிஷேகம் செய்து வெந்நீரில் நனைத்த கம்பளியில் தாளம்பூவும் சாத்தி வழிபாடு நடத்தப்படுதுங்க. இந்த பூஜையை கண்டு தரிசித்த பிறகுதான் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தீங்கன்னா நோயற்ற வாழ்வு அமையணும் சொல்லப்படுது. மேலும் இந்த மகா சிவராத்திரி கிரிவலம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் பொதுவாகவே பௌர்ணமி, அமாவாசை, சிவராத்திரி, பிரதோஷம் மட்டும் இல்லை, அனைத்து நாட்களிலுமே கிரிவலம் வருவது சிறப்பான பலனை தரும். அதுவும் இந்த மகா சிவராத்திரி நாளில் நீங்கள் கிரிவலம் வந்தால் 2 மடங்கு பலன் நிச்சயம் உங்களுக்கு உண்டுங்க. இந்த மகா சிவராத்திரி துவங்கி 12 தேய்பிறை சிவராத்திரிகளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தீங்கன்னா பிறவா நிலைன்னு சொல்லக்கூடிய முக்தி நிலை நிச்சயம் உண்டு. மகா சிவராத்திரி நாளில் முதல் 2 கால பூஜைகள் முடித்த பிறகு நீங்கள் 3வது கால பூஜையின் போது, அதாவது பார்வதி தேவி பார்த்தீங்கன்னா சிவனை பூஜை செய்த காலமாக சொல்லக்கூடிய நேரத்தில் நள்ளிரவு 12 மணிக்கே கிரிவலத்தை தொடங்கி அதிகாலை பிரம்ம முகூர்த்தம், அதாவது 4 கால பூஜைகளோ நிறைவடைந்ததற்கு கிரிவலத்தை நிறைவு செய்து அண்ணாமலையாரை தரிசித்து வழிபடுங்க. பிறகு இது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது தான். இதற்கு பல தடைகள் வர தாங்க செய்யும். அனைத்து தடைகளையும் தாண்டி சிவபக்தியோடு நீங்கள் 12 தேய்பிறை சிவராத்திரியில் கிரிவலம் செய்து முடித்தீங்கன்னா அனைத்து பிறவிகளிலும் தெரிந்தும் நீங்கள் தெரியாமலும் செய்த அனைத்து பாவங்களும் நிச்சயம் விலகும். அதே போல் பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகளுக்குள்ள செல்வ செழிப்பு உள்ளிட்ட சகல வளங்களும் நலன்களும் பெற்று நிறைவான சிறப்பான வாழ்க்கை அமையும். தவறாமல் இந்த மகா சிவராத்திரி அன்று பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தலத்திற்கு சென்று வழிபடுங்க. அப்படி செல்ல முடியாதவங்க அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று வழிபட்டால் சிறப்பான பலன் உண்டுங்க. திருவண்ணாமலை தலத்தை பற்றி மேலும் சில அற்புத தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா அனைவருடைய வாழ்க்கையிலே ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய புண்ணிய பூமின்னே சொல்லலாம். ஆன்மீக பூமியாக இது இருக்குதுங்க. திருவண்ணாமலை செல்வதற்கும் கிரிவலம் செல்வதற்கும் மட்டும் இல்லை, திருவண்ணாமலைன்னு சொல்வதற்கும் கூட சிந்திப்பதற்கும் கூட புண்ணியம் செய்திருக்க வேண்டும்னு சொல்லுவாங்க.
நீங்கள் எத்தனை முறை சொன்னாலும் கேட்டாலும் சலித்து போகாத திருவண்ணாமலை தலத்தினுடைய பெருமைகள் என்னன்னு ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலை தலம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் உள்ளடங்கி தாங்க இருக்கு. என்னதான் திருவண்ணாமலைக்கு பல முறை சென்றாலும் பல விஷயங்கள் அண்ணாமலையாரை பற்றி தெரிந்திருந்தாலும் அந்த கோவில் பற்றி பல அற்புத தகவல்கள் வெளியாயிட்டே தான் இருக்கு. அதில் சில விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். திருவண்ணாமலை தலம் பார்த்தீங்கன்னா நடுநாட்டு தலங்களில் முதன்மையாக இருக்கு. பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலங்க. நால்வராலுமே பாடப்பட்ட தலம்னு சொல்லலாம். எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கக்கூடிய தலமாக இருக்கு. இத்தலத்துல தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம்னு போன்ற புனித நூல்களும் பிறந்திருக்கு. இங்கு மூர்த்தி, தலம், தீர்த்தன்னு மூன்று வகை சிறப்பு கொண்ட தலமாக இருக்கு. பிரம்மன் திருமாலின் ஆணவம் அளித்த தலம்னு சொல்லலாம். அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலமாக இருக்கு. மேலும் கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம் இதுங்க. ஆதார தலங்கள்ல இது மணிப்பூரக தலமாக இருக்கு. இத்தல மலை உச்சியில ஏற்றக்கூடிய மகா தீபத்தால உலக புகழ்பெற்ற தலமாக இருக்கு. நகரினுடைய மையத்துல மலையடிவாரத்துல அண்ணாமலையார் ஆலயம் பார்த்தீங்கன்னா 24 ஏக்கர் நிலப்பரப்புல பறந்து விரிந்திருக்கு. ஆலயத்துல 9 கோபுரங்கள் இருக்கு. கோபுரங்கள் அதிகம் கொண்ட ஆலயம்னே சொல்லலாம். இந்த ஆலயத்தால உள்ளே பார்த்தீங்கன்னா 6 பிரகாரங்கள் இருக்கு. 142 சன்னதிகளும் 22 பிள்ளையார்களும் 306 மண்டபங்கள்னே 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு. அதனடியில பாதாள லிங்கம், 43 செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம்னு அனைத்தும் அமைந்த ஆலயம் தாங்க இது. ஆலயத்துல உள்ளே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம்னு இரு பெரிய குளங்களும் இருக்கு. கொடிக்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருவாரு. மேலும் பஞ்சலிங்கங்களும் 4 முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் இருக்கு. கால பைரவருக்கான சன்னதி தனியா இருக்கு. இங்கே முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா இளையனர் என்னும் பெயரில் 3 இடங்களை நீங்க வணங்கி வழிபடலாம். மேலும் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா காமத்தாகனம் நடக்கக்கூடிய சிவ ஆலயம் இது ஒன்று மட்டும்தான். ஆடிப்பூரத்தன்று மாலை பார்த்தீங்கன்னா ஆலயத்தின் உள்ளேயே உண்ணாமலையம்மன் சன்னதி முன்னாடி தீமிதி விழா நடத்தப்படுறாங்க. திருவிழா நாட்களில் திட்டிவாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் வெளிவருவது இந்த ஆலயத்தில் மட்டும்தாங்க. அருணகிரிக்கு விழா எடுக்கக்கூடிய ஆலயமும் இதுதான். மேலும் இங்கு பார்த்தீங்கன்னா கிழக்கே ராஜகோபுரம், வீர வல்லாள கோபுரம், கிளி கோபுரம், தெற்கே திருமஞ்சன கோபுரம், மேற்கு பேய் கோபுரம், மேற்கே கட்டை கோபுரம்னு கோபுரங்கள் நிறைந்த ஆலயமாக இருக்கு. மேலும் சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தராரு. இதை காந்தமலைன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மலையை தரிசிக்க வருவோரே மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இருக்கக்கூடிய மலையாக இருக்கு.
கிருத யுகத்தில் அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவார யுகத்தில் சாமர மலையாகவும், இந்த கலியுகத்தில் கல் மலையாகவும் காட்சியளிக்குதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் மலையை ஒவ்வொரு இடத்துல நின்று பார்த்தா ஒவ்வொரு வகை விதமாக 27 வகை தரிசனத்தை பார்க்கலாம். மேலும் மலையினுடைய உயரம் 2688 அடி உயரங்க. கிரிவல பாதையினுடைய தூரம் 14 கிலோமீட்டராக இருக்குது. இந்த பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல சன்னதிகளும் அஷ்டலிங்கங்களும் இருக்குது. 26 சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு 1008 லிங்கங்கள் பார்த்திங்கன்னா அமைந்த ஆலயமாக இருக்குது. நீங்களும் தவறாமல் இந்த மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்காக விரதமிருந்து வழிபட்டிங்கன்னா சிவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை படிப்படியாக விலகிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.